Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C group எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, அதுல வந்து நம்ம அலகு இரண்டு சொல்லகராதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல கட்டாயம் பதினைந்து வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு. சோ இப்போ இருவினை, இருதினை, மூவிடம். இருவினை அப்படின்னா நல்வினை, தீவினை. இருதினை அப்படின்னா உயர்தினை, அக்ரிணை. மூவிடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. அந்த மாதிரி அட்டமங்கலம், எட்டு மங்கள பொருட்கள் அப்படி என்னன்னா சாமரம், முரசு, நிறைகுடம், விளக்கு, கண்ணாடி, கொடி, தோட்டி, இணை இணைக்கயல். இப்போ பொருந்தா சொல் அப்படின்னு இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா இதுல இருந்து ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. நாலாவது ஆப்ஷன் வந்துட்டு இதுல இல்லாதது சம்பந்தமே இல்லாம ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல இதுல எது பொருந்தா சொல் அப்படின்னா அந்த நாலாவது ஆப்ஷன் சம்பந்தமே இல்லாம ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுதான் பொருந்தா சொல். இந்த மாதிரி தான் வந்து கொஷின் இருக்கும். பின்னாடி வந்து நான் ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோவை. ஸோ அதனால நமக்கு வந்துட்டு இப்போ எட்டு மங்கள பொருட்கள்னா நமக்கு இங்க இருக்கிற எட்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எது சம்பந்தம் உள்ளது எது சம்பந்தம் இல்லாததுங்கிறதும் நமக்கு அதுல தெரியும். எட்டு மங்கள பொருட்கள் அப்படின்னா சாமரம், முரசு, நிறைக்குடம், விளக்கு, கண்ணாடி, கொடி, தோட்டி, இணைக்கயல். அடுத்து அரசுக்குரிய பத்து என்ன அப்படின்னா படை, தார், முரசு, கொடி, தேர், களிறு, குடை, மாலை, புரவி, செங்கோல். அரசுக்குரிய பத்து அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா இதுல இருந்து மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டு இன்னொரு ஆப்ஷன் சம்மந்தமே இல்லாம கொடுத்துருப்பாங்க. அதுல எது சம்மந்தம் இல்லாம இதுல இருக்கிறது எது இல்லாம இருக்குதோ அதுதான் அங்க பொருந்தா சொல்லு. மறுபடியும் இதை பார்க்கலாம். படை, தார், முரசு, கொடி, தேர், களிறு, குடை, மாலை, புரவி, செங்கோல்.
ராசிகளின் பனிரெண்டு, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மேஷம், மேஷங்கிறத தமிழ்ல மேடம் அப்படின்னு சொல்றாங்க. ரிஷபம் இடபம் அப்படிங்கிறாங்க. மிதுனம், கடகம், சிம்மம், சிம்மம் சிங்கம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷ் தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஐம்பொறி, ஐந்து இலக்கணம், ஐம்பெரும் பூதங்கள். முதல்ல ஐம்பொறி பார்க்கலாம். ஐம்பொறி அப்படின்னா ஐம்புலன், அடிப்படை உணர்வுகள் என்னன்னா மெய், வாய், மூக்கு, கண், காது. மெய்னா தொடு, வாய் சுவை, மூக்கு நுகர்வு, கண் பார்வை, காது கேட்டல். ஐந்து இலக்கணம். ஐந்து இலக்கணம் அப்படின்னா மொழி கட்டமைப்பு. எழுத்து சொல், எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இது நம்ம பார்த்திருப்போம். ஐம்பெரும் பூதங்கள் அப்படின்னா இயற்கையின் கூறுகள் தான் நம்ம இங்க சொல்ல போறோம். ஐம்பெரும் பூதங்கள்னா இயற்கையோட இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் ஐம்பெரும் பூதங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அகத்திணைகள். அகத்திணைகள் ஏழு வகைப்படும். அன்பின் ஏழு நிலைகள் என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைகிளை, ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருந்திணை, பொருந்தா காதல். ஏழு வகை அன்பின் ஏழு நிலைகள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைகிளை, பொருந்திணை. இப்ப அகத்திணை பார்த்தோம் இல்லையா? இப்போ புறத்திணை பார்க்கலாம். புறத்திணைகள் பன்னிரு வகை வீரத்தையும் சமூக ஒழுக்கத்தையும் கூறும் பன்னிரு நிலைகள் என்னென்னு பார்க்கலாம். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைகிளை, பெருந்திணை. பன்னீர் புறந்திணையோட பன்னிரு வகை என்ன அப்படின்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைகிளை, பெருந்திணை. இதுதான் பன்னிரு வகை. பன்னிரு இதுல கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் சம்பந்தமே இல்லாம இதுல இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து பொருந்தா சொல்லு. பருவங்கள் பத்து வகைப்படும். பருவங்கள் பத்து வகைப்படும்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிறுபறை, சிற்றில் சிதைத்தல், சிறுநேருட்டல். சிறுநேருட்டல் அதாவது காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிறுபறை, சிற்றில் சிதைத்தல், சிறுநேருட்டல். அடுத்து நாற்றிசை, அதாவது நான்கு திசை என்ன அப்படின்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. என்பேராயம் அரசவை ஆலோ ஆலோசகர்கள். என்பேராயம்னா அரசவை ஆலோசகர்கள். இதெல்லாம் அரசவை அரசவை ஆலோசகர்கள் என்ன என்னென்ன பேர்ல இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியும் ஆப்ஷன்ல கேட்பாங்க. கரணத்தியலவர் கணக்கர். கரணத்தியலவர்னா கணக்கர். கருமகாரர் அப்படின்னா ஜெயலாட்சி செயலாட்சி அலுவலர். கருமகாரர் அப்படின்னா செயலாட்சி அலுவலர். சுனக சுற்றம். சுனக சுற்றம் அப்படின்னா அணுக்க தொண்டர்கள். கடைக்காப்பாளர் அப்படின்னா வாயில் காப்போர். நரகமாந்தர் நரக அலுவலர். படைத்தலைவர் இராணுவ தலைவர். யானை வீரர் யானை படை தலைவர். இவ்ளிமறவர் குதிரை படை தலைவர். இதுவும் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அரசவை ஆலோசகர்களையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஐம்பெரும் குறவர், ஐம்பெரும் வழிகாட்டி அரசனுக்கு இதை பார்க்க போறோம். என்னன்னு ஐம்பெரும் குறவர் அப்படின்னா அரசன், நாட்டின் தலைவர். சிலர் இதை சேர்க்க மாட்டார்கள். அரசன் நாட்டின் தலைவர் இதை சேர்க்க மாட்டாங்க, இதுங்க மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. சாரி, அரசன், குரு, தந்தை, தேசிகன், மூத்தோன். குருனா ஆன்மீக வழிகாட்டி ஆசிரியர். தந்தை பிறப்பால் வழிகாட்டி குடும்பத் தலைவர். தேசிகன் கலை கல்வி ஆசிரியர். மூத்தோன் அனுபவத்தில் வழிகாட்டும் பெரியவர். ஐம்பெரும் குழு அப்படின்னா ஐம்பெருங்குழு அரசவை நிர்வாகத்தில் நிர்வாகத்தில் இருந்து ஐந்து முக்கிய அதிகாரிகள். அதாவது அரசவை நிர்வாகத்திலிருந்து ஐந்து முக்கிய அதிகாரிகள் தான் வந்துட்டு ஐம்பெருங்குழு. என்னன்னா அரசர், அமைச்சர், புரோகிதர், ஒற்றர், தூதுவர்.
அரசர் தலைவர், அமைச்சர் செயலாளர், புரோகிதர் குரு, மத ஆலோசகர், ஒற்றர், உளவு பார்ப்பவர், தூதுவர், அந்நிய நாடுகளுடன் உறவு கொள்பவர். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் இப்ப பார்க்கலாம். நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் முதல்ல பார்க்கலாம். பெரிய இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லுது. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இதுதான் வந்துட்டு ஐம்பெரும் காப்பியங்கள். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் சிறிய இதி இதிகாசங்கள் பார்க்கலாம். நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி நீலகேசி. இதுதான் வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள். சிறிய இதிகாசங்கள் என்னன்னா நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி நீலகேசி. செம்மொழி இலக்கியங்கள். செம்மொழி இலக்கியங்கள் என்னன்னா செம்மொழி இலக்கியங்கள் உயர்தனி செம்மொழியின் முக்கிய படைப்புகள். தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, சிலப்பதிகாரம், பதினெண் கீழ்கணக்கு, மணிமேகலை, இறையனார் அகப்பொருள், முத்தொள்ளாயிரம். இதுதான் வந்துட்டு செம்மொழி இலக்கியங்கள். என்னன்னா தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, சிலப்பதிகாரம், பதினெண் கீழ்கணக்கு, மணிமேகலை, இறையனார் அகப்பொருள், முத்தொள்ளாயிரம். எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல் பார்க்கலாம் என்னன்னு. சங்க இலக்கிய தொகுப்பு. எட்டு தொகை நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதுதான் வந்து எட்டு தொகை. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. பத்து பாட்டு நூல்கள். பத்து பாட்டு நூல்கள் சங்க இலக்கிய தொகுப்பு, பத்து நீண்ட பாடல்கள். திருமுருகாற்றுப்படை, பொருநர சாரி பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெல் நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். இதுதான் வந்து பத்து பாட்டு நூல்கள். திரு திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் நீதி மற்றும் அறம் சார்ந்த பதினெட்டு சிறிய நூல்கள். நாலடியார், நான்மணி நான்மணிக்கணிகை கடிகை. பதினெட்டு சிறிய நூல்கள், அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னன்னா அப்படின்னா மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கும். அதுல நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, கலவை நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணை மாலை நூற்றைம்பது, திருக்குறள், கைநிலை, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, திருப்பஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இதுதான் வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். முத்தமிழ், முக்கனி, முப்பால். முத்தமிழ் அப்படின்னா இயல், இசை, நாடகம். முக்கனி அப்படின்னா மா, பலா, வாழை. இயல், இசை, நாடகம், முத்தமிழ். முக்கனி அப்படின்னா மா, பலா, வாழை. முப்பால் அப்படின்னா திருக்குறளோட மூன்று பகுப்புகள் தான் வந்து அறம், பொருள், இன்பம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஐம்பால் அப்படின்னா ஐந்து வகையான பால் பாகுபாடு. ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஆண்பால், பெண்பால், பலர்பால் இது மூணுமே வந்துட்டு உயர்திணை பால்கள். ஒன்றன் பால், பலவின் பால் வந்துட்டு அஃறிணை பால்கள். நானிலம் ஐந்திணைகள். நானிலம் சங்ககால நிலப்பிரிவுகள். நானிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சினா மயல் சா சாரி மலை சார்ந்த இடம், முல்லைனா காடு சார்ந்த இடம், மருதம் அப்படின்னா வயல் சார்ந்த இடம், நெய்தல் அப்படின்னா கடலும் கடலும் சார்ந்த இடமும். ஐந்திணைகள் சங்ககால நிலம் மற்றும் வாழ்வியல் முறைகள். நா நானிலம் அப்படின்னா பாலை வராது, இதுல நமக்கு பாலை வரும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அகப்பொருள் திணை விளக்கம். அகப்பொருள் திணை விளக்கம் அன்பின் நிலமும் சூழலும். குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடம், புணர்ச்சி.
முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடம் இருத்தல். ம மருதம் வயல் வயல் சார்ந்த இடம் ஊடல். நெய்தல் கடல் கடல் சார்ந்த இடம் இரங்கல். பாலை மணல் மணல் சார்ந்த இடம் பிரிவு. சிறு பொழுதுகள் சிறு பொழுதுகள் பெரும் பொழுதுகள்னு இருக்கு. முதல்ல நம்ம சிறு பொழுதுகள் பார்க்கலாம். சிறு பொழுதுகள் ஆறு. ஒரு நாளின் பகுதி தான் வந்துட்டு சிறு பொழுதுகள் நா ப நாளின் சாரி சிறு பொழுதுகள் ஆறு. அதாவது என்னன்னா கால் மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி தான் மாலை. யாமம் அப்படின்னா இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. வைகறை அப்படின்னா இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. விடியல் அப்படின்னா காலை ஆறு மணி முதல் காலை பத்து மணி வரை. நண்பகல் காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. ஏற்பாடு மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இதுதான் சிறு பொழுது. இது நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதுலேருந்தும் கேட்கலாம். பொருந்தா சொல்லை எழுதுகன்னு சொல்லிட்டு இதுலேருந்தும் அவங்க வந்துட்டு ஆப்ஷன் கொடுத்து கேட்பாங்க. பெரும் பொழுதுகள் பார்க்கலாம். இப்போ பெரும் பொழுதுகள் ஆறு. ஒரு ஒரு ஆண்டின் ஆறு பருவங்கள். கார், குதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். கார் அண்ணா ஆவணி புரட்டாசி. குதிர் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை. முன்பனி மார்கழி தை. பின்பனி அப்படின்னா மாசி பங்குனி. இளவேனில்னா சித்திரை வைகாசி. முதுவேனில் அப்படின்னா ஆனி ஆடி. பாவகை ஐந்து, ஐவகை தாயார். முதல்ல நம்ம பாவகை ஐந்து பார்க்கலாம். தமிழ் செய்யுள்களின் ஐந்து அடிப்படை வடிவங்கள்: வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா. இதுதான் வந்து பாவகை ஐந்து. ஐவகை தாயார் குழந்தையின் ஐந்து வகையான வளர்ப்பு தாய்கள். பாராட்டு தாய், ஊட்டுத்தாய், முலைந்தாய், கைத்தாய், செவிலித்தாய். பாராட்டுத்தாய், ஊட்டுத்தாய், முலைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய். இதுதான் ஐவகை தாய்.
அடுத்து அறுசுவை. அறுசுவை ஆறு அடிப்படை சுவைகள். கைப்புனா கசப்பு, இனிப்பு தித்திப்பு, புளிப்பு உவர்ப்பு. உவர்ப்புனா உப்பு சாப்பிட்றதுனால கிடைக்கிறது தான் அந்த அந்த உப்பு, இதுதான் வந்து உவர்ப்பு. துவர்ப்பு, கார்ப்பு. நவரத்தினங்கள். நவரத்தினங்கள் ஒன்பது ஒன்பது புனித ரத்தின கற்கள். கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். நவரத்தினம்னா கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம் நவரத்தினம்னா. மலரின் ஏழு வகை, பூவின் ஏழு நிலைகள். ஒரு பூ பூக்கிறதுக்கு முன்னாடி அது எந் ஏழு நிலையை வந்து மா அடைச்சிதான் வருது. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஏழு மலரியோட ஏழு வகை அது. இப்ப ஏழு ஏழு இசை. பண்டை தமிழரின் ஏழு இசை சுரங்கள். குதல் குரல், துத்தம் கைகிளை, உழை, இலி, விளரி, தாரம். உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள்: Kuala Lumpur, Chennai, Paris, Yazhpanam, Madurai, Mauritius, Thanjavur. இதுலேருந்தும் இப்போ உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்படி கேட்கலாம். கோலாம்பூர், கோயம்புத்தூர், சென்னை, பாரிஸ். இந்த நாலுல எது அப்படின்னா கோயம்புத்தூர். புரியுதா? இப்போ கோயம்புத்தூருங்கிறது இல்லை. ஸோ பொருந்தா சொல்லு அதுதான். பருவ பேதை. மங்கை வந்து ஒரு இதுலேருந்து வள பிறந்ததுலேருந்து நம்ம கடைசி வரைக்கும் உள்ள பருவ பேதை தான் வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க. ஆறு வயதுலேருந்து ஏழு வயது வயது வரைக்கும் உள்ளவங்க பேதை. எட்டு வயதுலேருந்து பதினோரு வய வயது வரைக்கும் இருக்கிறவங்க பெதும்பை. பன்னெண்டுலேருந்து பதிமூணு மங்கை. பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் மடந்தை. இருபதுலேருந்து இருபத்தைந்து வரைக்கும் அறிவை. இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் தெரிவை.
முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரைக்கும் பேரிளம் பெண், பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். இதுதான் பருவ பேதை. மூவேந்தர்கள் சேரர், சோழர், பாண்டியர். மூவேந்தர்களின் சின்னங்கள் வில், புலி, மீன். நாற்படை யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலப்படை. நாற்படை அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலப்படை. செய்யுளின் அடிகள் மூணு வகை: மோனை, எதுகை, இயைபு. மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றாதல். எதுகை அப்படின்னா முதல் எழுத்தை அடுத்த எழுத்துக்கள் ஒன்றாதல். இயைபு அப்படின்னா இறுதி எழுத்து சொல் ஒன்றாதல். இறுதி எழுத்தோ இல்ல சொல்லோ ஒன்றாதல் தான் வந்து இயைபு. எட்டு திசைகள். எட்டு திசைகள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு. இதுதான் வந்து எட்டு திசைகள். இப்போ கொஞ்சம் வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் நான் போட்டிருக்கிறேன். ஸோ எப்படி கேட்பாங்க, இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்க கொஷின்ஸ் தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். பொருந்தா சொல்லை கண்டறிதல் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மோனை, மோனை, எதுகை, இசைவு, இயைபு. நம்ம வந்துட்டு இங்க பார்த்தோம் இல்லையா, செய்யுளின் அடிப்படை மூணு வகை அப்படின்னு பார்த்தோம். மோனை, எதுகை, இயைபு பார்த்தோம். இசைவுங்கிறது அதுல இல்லை. ஸோ பொருந்தா சொல்ல இதுதான் இருக்கு, இதுதான் தவறு. ஸோ இதுதான் அங்க பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஸோ இதுதான் இங்க கரெக்டான விடை. அடுத்து குறிஞ்சி, யாமம், முல்லை, மாலை, மருதம், வைகறை, பாலை, ஏற்பாடு. இதுதான் இங்கே பொருந்தா சொல். அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது தெளிவு. உள்ளங்கையில நெல்லிக்காய் வச்சா கூட தெளிவா தெரியும் இல்லையா? நகமும் சதையும் போல அப்படிங்கிறது நட்பு. நீர் மேல் எழுத்து போல, நீர் மேல நம்ம எதாவது எழுதுனா கூட நிலையின்மை, அது நிலையா இருக்காது. மழைமுகம் காணா பயிர் போல வகை. மழைமுகம் காணா பயிர் போல அப்படின்னா இப்போ தாய் கா தாய்முகம் காணா பயிர் போல அந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மழைமுகம் காணா பயிர் போல அப்படி உவகை அப்படின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ காணா மை பயிர் போல, மழை மழையை பார்க்கலன்னா பயிர் எப்படி இருக்கும்? சோ வாடி போய் இருக்கும். அப்போ இந்த இடம் வந்து நமக்கு வந்து சோகமோ இல்லை வந்து அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இங்கே மகிழ்ச்சின்னு இருக்கு. ஸோ நமக்கு இது வித்தியாசமாக இருக்கிறதுனால பொருந்தாய் சொல் வந்துட்டு மழைமுகம் காணா பயிர் போல உவகை தான் இங்கே விடை. பொருந்தாத இணையை கண்டறிக. மில்லட் சிறுதானியங்கள், ஹெர்ப்ஸ் மூலிகை, ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி, இங்கே ஜெயின் பக்க விளைவு. இதுதான் வந்துட்டு இங்கே கரெக்டான விடை. ஹைக்கூ, சென்ட்ரியு மரபு கவிதை, லிமரைக்கூ, அதாவது இதெல்லாம் வந்துட்டு ஒரு வெளிநாட்டு, அதாவது ஃபாரின் சைடு அந்த மாதிரி உள்ள ஒரு கவிதைங்களோட ஒரு, இப்போ ஹைக்கூங்கிறது வந்து கவிதை வந்து இத்தனை வரிகள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குதான் இது. இது மரபு கவிதை மட்டும், இது தமிழில் இருக்கிறது. அதனால வித்தியாசமா முல்லை பொருந்தா சொல்லு, இது கூட பொருந்தாதது மரபு கவிதை. ஸோ ஆல்ரெடி உள்ள கொஷின்ஸில் வந்துட்டு இது கேட்டிருக்கிறாங்க. இந்த ஹைக்கூ, சென்ட்ரியு இது வந்து லாஸ்ட் ப்ரீவியர் கொஷினும் லாஸ்ட்டு டூ இயர்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் இதையும் போட்டிருக்கிறேன். ஸோ இதோட வந்து பொருந்தா சொல் அப்படிங்கிறது வந்து இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. இன்னும் இதே மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. நீங்கள் இன்னும் இரு நான் கொஞ்சம் தான் எடுத்து போட்டிருக்கிறேன், அதில் பாதி தான் எடுத்து நான் போட்டிருக்கிறேன். இன்னும் நிறையா இருக்குன்னு எல்லாத்தையும் நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். ஸோ இதோட பொருந்தா சொல்லை வந்து முறிஞ்சு முடிஞ்சிருச்சு. இனி வரும் வீடியோவில் வந்து அடுத்த தலைப்பு என்னவோ அதை நான் போடுவேன். ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.